ஜூலை 14 திங்கட்கிழமை. நன்மை செய்யுங்கள். நன்மை செய்யும்படி உனக்கு திராணி இருக்கும் போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே. நீதிமொழிகள் 3:27. நன்மை செய்ய திராணியை கொடுக்கிறவர் கர்த்தர். ஏழை மக்களை உபசரிக்க சந்தர்ப்பங்கள் கிடைக்கும் போது அந்த சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி அவளுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று கர்த்தர் எதிர்பார்க்கிறார். ஒரு இளம் வாலிபர் என்னிடம் ஜெபிக்க வந்தார். அவருடைய கரங்கள் செயலற்று போய் தொங்கிக் கொண்டிருந்தன. தன்னுடைய கரங்களை பயன்படுத்தி அவரால் உணவை கூட உண்ண முடியவில்லை. அவர் சொன்னார், சில ஆண்டுகளுக்கு முன்பு அழகாக ஓவியம் வரையக்கூடிய தாளந்துகளும் திறமைகளும் என் கரங்களில் இருந்தது. மிகவும் அழகான கையெழுத்து உடையவனாய் பல கட்டுரைகளை எழுதி உலகத்துக்காக என் கரங்களை பயன்படுத்தினேன். கர்த்தருக்கு பயன்படுத்தக்கூடிய பல சந்தர்ப்பங்கள் கிடைத்த போதிலும் நான் அவருக்காக என் கைகளை பயன்படுத்தவில்லை. என் தாளந்தை புதைத்து வைத்தேன். இன்றைக்கு என் இரண்டு கரங்களும் செயலற்று போயின. எனக்காக ஜெபிப்பீர்களா? கர்த்தர் எனக்கு சுகம் தந்தார். என் தாளந்துகளையும் என் திறமைகளையும் முழுமையாக கர்த்தருக்காக அர்ப்பணிப்பேன் என்றார். கர்த்தர் உங்களை அநேகம் பேருக்கு நன்மை செய்யக்கூடிய விதத்தில் உயர்த்தி வைத்திருக்கிறார் என்றார். உங்களுடைய காரியங்களை மட்டும் கவனித்துவிட்டு அமைதியாய் சுயநலமாய் இருந்து விடாதீர்கள். உங்கள் கனிகளை தேடி வருகிற ஆயிரக்கணக்கான பறவைகளுக்கு உற்சாகமாய் கனி கொடுங்கள். நீரூற்றாகிய உங்களை தேடி வருகிற மக்களின் தாகத்தை தீர்த்து வையுங்கள். இயேசு நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தது போல் உங்களுடைய வாழ்க்கையின் மூலமாகவும் சுற்றி திரிந்து மற்றவர்களுக்கு உதவுங்கள். ஜெபம் செய்வது நன்மையானது. ஆகவே நேரம் கிடைக்கும் போதெல்லாம் மற்றவர்களுக்காக ஜெபம் பண்ணி ஜெபத்தின் மூலம் நன்மை செய்யுங்கள். சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் திருவசனத்தை ஜாக்கிரதையாய் பிரசங்கம் செய்து ஆத்துமாக்களை பாதாளத்தின் பிடியிலிருந்து மீட்டு நன்மை செய்யுங்கள். பசியுற்றோர்க்கு பிணியாளிகளுக்கு பட்சமாக உதவி செய்வோம். பசியுற்றோருக்கும் பிணியாளிகளுக்கும் பட்சமாக உதவி செய்வோம் என்ற பாடலை வாயளவில் பாடாமல் உண்மையான கருத்தோடு பாடுவோமாக. அப்பொழுதுதான் தாசருக்கு இத்தரணி சொந்தமாகும். ஒருவன் நன்மை செய்ய அறிந்தவனாயிருந்தும் அதை செய்யாமற் போனால் அது அவனுக்கு பாவமாயிருக்கும். யாக்கோபு 4:17 என்று வேதம் எச்சரிக்கிறது. நாம் ஆராதிக்கிற நம்முடைய ஆண்டவரே நமக்கு நன்மை செய்கிறவர். நன்மையான எல்லா ஈவுகளும் அவரிடத்திலிருந்துதான் வருகிறது. சிருஷ்டிப்பிலே அவர் நமக்காக யாவற்றையும் சிருஷ்டித்திருக்கிறார். அவர் பூமியில் இருந்த நாட்களிலே ஜனங்களுக்கு நன்மைகளையே செய்தார். அப்படிப்பட்ட அன்புள்ள ஆண்டவரின் நன்மை செய்யும் பாதையை நாமும் பின்பற்ற வேண்டாமா? தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு திராணி இருக்கும் போது உங்களால் எவ்வளவு நன்மைகளை மற்றவர்களுக்கு செய்ய முடியுமோ அதை அன்றே செய்து முடியுங்கள். பரலோகத்தில் உங்களுக்கு பலன் மிகுதியாயிருக்கும். கர்த்தரை நம்பி நன்மை செய், தேசத்தில் குடியிருந்து சத்தியத்தை மேய்ந்து கொள். சங்கீதம் 37:3.